ஓம் சாந்தி. அவ்யக்த முரளியில் இருந்து ஞானமுத்துக்களை கேட்கலாம். அழிவற்ற ருத்ர ஞான மகா யக்ஞம் மதுபன் ஆகும். இந்த மகா யக்ஞத்தில் உங்களின் ஆர்வத்தை அக்னியாக மாற்றுங்கள். அந்த அக்னியில் அனைத்து வீணான எண்ணங்கள், அனைத்து பலவீனங்கள் மற்றும் அனைத்து மீதமுள்ள பழைய சம்ஸ்காரங்கள் முற்றிலும் சாம்பல் ஆக வேண்டும். புத்தியில் ஞானம் இருக்கிறது, ஆனால் ஞானம் நிறைந்தவர் ஆகவில்லை. ஒவ்வொரு கர்மேந்திரியங்களிலும் ஞானம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஞானம் நிறைந்தவர் ஆவது. எனவே உணவை உண்பதோடு கூடவே ஒன்று கலந்து, அதாவது ஜீரணம் ஆவதன் மூலம்தான் உடலில் சக்தி வருகிறது. அதுபோல ஆத்மாவாகிய நம்மிடம் சக்தி வருகிறது. எந்த அளவு ஞானம் தாரணையில் வருகிறதோ அது சம்ஸ்காரம் ஆகிவிடுகிறது. அப்பொழுதுதான் நடைமுறையில் வெற்றியின் சொரூபம் தென்படும். ஓம் சாந்தி.